என்னடி ஆ? பேச்சு ஒரு விதமா இருக்கு. நாலடி தள்ளி நிக்கணுமாம்ல, நாலு மிதி தள்ளி மிதிக்கணும்னு சொல்லு. இப்ப என்ன சொல்ல வரீங்க? உங்க மக பணம் எல்லாத்தையும் நான் கறி ஆக்குறேன்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே? என்னடி பண்றது? இந்த ரெண்டு கண்ணும் என் புள்ள படுற கஷ்டத்தை பாக்கு. நானே என் புருஷனும் ஒத்த பிள்ளைன்னு பொத்தி பொத்தி வளர்த்தோம். அவனை தங்கம் பொண்ணு செல்லோன்னு ஒரு வார்த்தை என் புருஷனை சொல்ல விட மாட்டேன். அப்படி கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தோம்னா அவன் கஷ்டப்பட்டு உழைச்சு கொண்டு வந்தா அஹ், கூழோ கஞ்சியோ குடிச்சு மிச்சத்தை மிச்சப்படுத்தி ம், பிள்ளை குட்டி நல்ல சந்தோஷமா வாழ்வீரா? அதை விட்டுட்டு அவன் பத்தாயிரம் கொண்டு தான் நீ முப்பதாயிரம் செலவு பண்ற. என் நெஞ்சு அப்படியே எரியுது, அல பாயுது. நான் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு நினைக்க என் வாய் கிடக்க மாட்டேங்குது. என்ன செய்ய, எல்லாம் என் நேரம், நான் பண்ண பாவம். என் மகனை என்ன டார்ச்சர் பண்ணுதே. வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு காப்பியை குடிச்சோமா, கொஞ்ச நேரம் படுத்தமா, நைட்டு நிம்மதியா சாப்பிட்டோமா, வீட்டுல இருந்தமான்னு இருக்க விடுதியா? என் பிள்ளை தங்கம், அஹ் பீடி பிடிக்க மாட்டான், சிகரெட் பிடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான், ஒரு கெட்ட பழக்கம் இல்ல. அவளை நல்ல பையனை பெத்து கொடுத்து வளர்த்து கொடுத்ததுக்கு நீ டெய்லி என் காலை கழுவி குடிக்கணும். சீ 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 சீ. நீங்க அப்படியே மதுரை மீனாட்சி அம்மன் சேலை உங்களுக்கு கழுவி கழுவி அதை குடிப்பாங்க. சை.